SEA OF SRILANKA எனும் மன்னாரின் தெற்கு கடற்பிராந்தியத்தில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு மீனவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். இதன்போது மீன்பிடி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டு படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் தொடர்ந்தும் கைது செய்யப்படுகின்றமை குறித்து மத்திய மாநில அரசுகள் பாராமுகமாக செயற்படுவதனை கண்டித்து ராமேஸ்வரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினரின் ஏற்பாட்டில் ராமேஸ்வரம் பஸ் நிலையம் அருகில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதனிடையே பாஜக மாநில தலைவர் குப்புசாமி அண்ணாமலை தலைமையில் தமிழக மீனவர் சங்கங்களின் பிரதிநிதிகள் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரை சந்தித்து நேற்று கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். சர்வதேச ஆழ்கடல் பகுதியில் இலங்கை கடற்படை படகு மோதி உயிரிழந்த மீனவர், காணாமற் போன மற்றொரு மீனவர் குறித்தும் ராமநாதபுரம் மீனவர்கள் போராட்டம் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
அண்ணாமலை அவர்கள் தனது அரசியலை, தமிழ்நாட்டு அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஜெயசங்கருடன் பேசி தீர்க்கலாம் என்று கூறுகிறாரே தவிர இலங்கை இந்திய மீனவருடைய நலன் கருதி இந்த பேச்சுவார்த்தை பேச முன்வர இல்லை என்பதையும் நான் வெளிப்படையாக சொல்ல. இந்திய இலங்கை மீனவர்களுடன் நாங்கள் பேச்சுவார்த்தை பேசுவதற்கு தடை இல்லை. ஆனால் அது நாங்கள் கேட்டுக்கொண்டதுக்கு அமைவாக குறைந்தது இரண்டு மாசமாவது இந்திய இழுவைப்படகுகள் தங்களுடைய தொழிலை நிறுத்தி மனசுத்தியோடு பேச வந்தால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கைக்கு அமைவாக அதன் தொடர்ச்சியாக நாம் பேசி நிரந்தர தீர்வை எட்டுவதற்கு எப்பவும் தயாராக இருக்கின்றோம்.